ஐயா, நெல்லை வசன் ஐயா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள்லாம் இருக்கும்போதே இவங்க ஜோதிடத்துக்குள்ளே வந்தவங்க. என்னங்க, அதாவது மூத்த ஜோதிடர்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம ஜோதிட அமிர்தவாணி திருமதி டாக்டர் கவிதாக்கா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு வருக வருகென வரவேற்கிறோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு ராமகிருஷ்ணன் அறக்கட்டளை, குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம், JOTHIDATHALAPATHI YouTube channel இன்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய 113வது கருத்தரங்கம் 3 நாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழா 113வது விழா தம்பி விஜய boopathi அவர்கள் எவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று எங்கள் இருவருக்கும் நீண்ட கால நட்புல நல்லா தெரியும். ஏன்னா இடையில பிரேக் விழுந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கார் அப்படின்னா கால நேரம்தான். உண்மையாலும் சொல்கிறேன், இந்த கன்னிராசி, இவர் நம்ம மாரிமுத்தையா சொல்லியிருந்தாங்க உபயராசிகள். இந்த உபயராசிகளில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் பயப்படாதீங்க. தோல்வியை கொடுத்தாலும் அருகம்பில் காஞ்சு போனாலும் அதன் மேல் மழை துளி விழுந்தால் அது அப்படியே பசுமையாக வரும் மாதிரி இவங்கெல்லாம் வளர்ந்து வந்துடுவாங்க. உண்மையாலும் சொல்கிறேன், இதை ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இவர் மாரிமுத்தையா ஒரு விஷயம் சொன்னார், மக நட்சத்திரம் அப்படின்னு. இந்த கேதுவனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த சாரம்பட்ட, அதாவது அஸ்வினி மகம் மூலம், இது மூணுமே தோஷமுள்ள நட்சத்திரம் தான் சொல்கிறாங்க. அப்போது இந்த மக நட்சத்திரத்துக்கு அவர் அரச மரம் சொன்னீங்கல்ல, ஆலமரம், அரச இது மக நட்சத்திரத்துக்கு ஆலமரம் சொன்னார். மூல நட்சத்திரத்துக்கு ஆலமரம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வேப்ப மரம். தயவு செய்து இந்த 3 நட்சத்திரத்தில் யாராவது இங்கே பிறந்திருந்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில், ஓரளவுக்கு பெரிய அகல் விளக்கு, கையளவு இருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கில் தயவு செய்து வேப்பெண்ணெய் போட்டு தீபம் போடுங்க. இந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போடுங்க, சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஏன்னா இதை ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு அருமையான விஷயத்த சொன்னார். 24வது நட்சத்திரம். உண்மையாலும் சொல்கிறேன், அது ஒரு அருமையான நட்சத்திரம். இப்போது தம்பி பூர நட்சத்திரம்னு சொன்னாங்க, அதுக்கு 24வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? புனர்பூசமா? இப்போ தக்க வச்சுக்கணும். ஏன்னா இப்போ ப்ராக்டிக்கலாக என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் சினிமா துறையில் இருக்கார். அவர் சித்திர நட்சத்திரம், அவருடைய மனைவி மக நட்சத்திரம், சித்திரைக்கு மகம். ஏன்னா இதில் வந்து ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் என்கிட்ட நான் எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னா, எந்த கிளைண்ட் முதலாக வர்றாங்களோ அவங்களுடைய நட்சத்திரத்தை நான் பேஸ் பண்ணி எடுத்தேன். ஏன்னா பெண்ணினுடைய நட்சத்திரத்திலேருந்து நம்ம இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் வேறுபாடு வந்துச்சு. ஸோ அதில் பார்க்கும்போது அந்த 24 நட்சத்திரம் 18 வருஷம் கழித்து மீண்டும் சினிமா துறையில் இணைந்து இப்போ மீண்டும் ஒரு 5 படம் வெற்றி கொண்டு இருக்காங்க. ப்ரொடக்ஷன் லைனில் இருக்குது. ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இந்த ஏழரை சனினாவே அப்போல்லாம் பயந்துக்குவாங்க, திருமணம் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, ஏழரை சனி காலத்தில் நீங்கள் தாராளமாக கல்யாணம் பண்ணுங்க. அதுவும் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணா, முதல் குழந்தை தளச்சங்குழந்தை ஆண் குழந்தை. இது நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் முதல் குழந்தை ஆண் குழந்தை. அதனால் ஏன்னா இவங்களை அந்த டைம் அந்த ஏழரை சனி காலத்தில் ஃபேமிலியில் கொண்டு வராமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சில ராசி நட்சத்திரங்கள் இந்த ஏழரை சனி காலத்தில் வேண்டாத ஒரு சூதாட்டங்கள் இந்த மாதிரி அதில் போய் அவங்க தலையிட்டு ஃபேமிலியில் பல அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜோதிடர்கள் வந்து நம்ம கிளைண்ட்டுனால தான் நம்ம சம்பாதிக்கிறோம். ஜோதிடருக்குள்ள ஜோதிடர்கள் வந்து ஈகோ இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடத்துகிறோம் அப்படின்னா போராட்டங்கள், வீட்டை கட்டிப்பாரு கல்யாணம் பண்ணிப்பாரும்பாங்க. ஆனால் ஒரு ஜோதிட கருத்தரங்கத்தை நடக்கிறதுக்கு 1000 குட்டிக்காரனை அடித்து போடணும். நான் ஒரே ஒரு எல்லாருக்கும் எந்த மீட்டிங் நடத்தினாலும் இந்த மீட்டிங் நான் தம்பி விஜய பூபதியோட மீட்டிங்கு நான் வரேன் அப்படின்னா அவருடைய அன்பு நட்பு தான். ஏன்னா 50வது கருத்தரங்கத்துக்கு வந்திருந்தேன். இந்த மீட்டிங்க்கு மதுரையில் பார்த்தா அக்கா நீங்கள் வரணுன்னாங்க. ஏன்னா எனக்கும் பல சூழல் காரணமாக எந்த ஒரு மீட்டிங் வர முடியல. இன்றைக்கி அன்பு தம்பி மாரிமுத்து boopathi எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு நட்பு. அதை விட இன்னொன்று எனக்கு ஒரு பெரிய விஷயம், என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் மிஸ்டர் ramanathan அவர்கள் நம்ம நரநாராயண ஐயா கிட்ட இருந்து இப்போ வந்து ஒரு வெற்றி கண்டிருக்காரு. பரிகாரத்தை அற்புதமாக சொல்கிறாருங்கிறது எனக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் குருராஜா மீட்டிங்கில் பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு.
ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வரும்போது தான் என்னுடைய அன்பு பாசத்துக்குரிய இந்த சொந்தங்களை நான் பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் எனக்கு சொந்தம்தான். ஸோ என்னன்னா, ஜோதிடம் என்பது ஒரு குடும்பம். நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வரோம் அப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கல் நீங்கள் வச்சுக்கோங்க. ஜோதிடருக்கு வந்து வீட்டிலேருந்து வெளியில் ஸ்லிப்பரை போட்டிங்கன்னா வீட்டு விஷயத்தை மறந்துடுங்க. கிளைண்ட்டு தான் உங்களுக்கு முக்கியம். கிளைண்ட்டுக்கு என்ன தேவையோ நீங்கள் ரெமெடி பண்ண கொடுங்க. அவங்க மூலியமாக தான் நம்ம குடும்பம் வளர்ந்துட்டு இருக்கு, வேறு எந்த ஜோதிடர்னால கிடையாது. ஆனால் ஜோதிட கருத்தரங்கம் இந்த மாதிரி நீங்கள் மீட்டிங் வரும்பொழுது இந்த மாதிரி நல்ல உள்ளங்களுடைய சில பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே வந்தனால தம்பி மாரிமுத்து அழகாக நிறைய பரிகாரங்களை சொன்னார். உண்மை, நாட்டுக்கோழி முட்டை சொன்னார். அப்பெல்லாம் வந்து ஆத்து மணலில் வச்சாங்க. ஆத்து மணலில் வைக்க 32 கோழி குஞ்சுகள். என்னுடைய வாங்க தென்னரசு வணக்கம் வாங்க. அப்போ எங்க வீட்டில் எங்க பாட்டியெல்லாம் வளர்த்தும் போது அந்த அப்புறம் தெரியாது, சின்ன குழந்தைங்க தானே, எடுத்து அந்த முட்டை எடுப்போம். பாட்டியை வந்து அதை வாங்கி பிடிங்க அந்த மணலில் வைப்பாங்க. அப்போ மணல் வந்து ஈஸியாக கிடைக்கும். இப்போ மணல் கிடையாது, எம்சாண்ட். ஸோ இப்போ எல்லாமே மாறி போச்சு. இப்போ ஒரு பெண் கருவுற்றாலும் கூட டெஸ்ட் டியூப் பேபி. ஸோ எவ்வளோ விஷயங்கள் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்கு. அப்போது அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 ஜாதகங்கள் பார்த்தேன். சந்திரனும் செவ்வாய் சேர்ந்தா என்ன யோகம் சொல்கிறோம்? சந்திரமங்கல யோகம். இது எல்லாத்துக்கும் யோகம் கொடுக்குதா? இப்போ டெஸ்ட் டியூப் பேபியாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய விஷயம் நான் ஆராய்ச்சி பண்ணதை சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்து 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருந்தால் இன்னைக்கு பெண்கள் ஃபீடிங் பண்ணுறதில்ல, பம்ப் பண்ணி எடுத்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா தாய்ப்பால் இல்லை. நீங்கள் வேணாலும் பாருங்கள், அப்படியே இருந்தாலும் மாற்றான் குழந்தைக்கு தான் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜோதிடர்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி சங்குச்சப்படக்கூடாது. மேடைக்கு வந்துட்டோம்னா A to Z எல்லா விஷயம் நம்ம கிளைண்ட்டு கூட ஷேர் பண்ணோம். இப்போ நாங்கள் பெண்கள் இருக்கோன்னா ஆண்களுடைய நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா அதை நம்ம சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி ஆண்கள் கிட்ட நிறைய பேர் வராங்க. ஆனால் அதில் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ கிளைண்ட்டு கிளைண்ட்டாக இருக்கணும். ஸோ இப்போ நிறையா விஷயங்களை நம்ம ஆய்வு பண்ணுறோம். நிறையா பேர் நிறையா கருத்துக்களை சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இப்போது அடுத்ததாக குருச்சந்திர யோகம்னு சொல்கிறோம். அது வந்து என்ன யோகம்னு சொல்கிறோம்? கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா? குருச்சந்திரன் பார்வை கேந்திரத்தில். அதாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அவங்க வழிக்கு விழுந்தாலும் அந்த குரு தசா புத்தியிலையோ குரு அந்தரத்திலேயோ ராகுவனுடைய காம்பினேஷன் வரும்பொழுது எந்திரிச்சிடுறாங்க.
ஏன்னா இதில் அவங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியம். அதே மாதிரி இந்த அஸ்வினி மகம் மூலம் சொல்லும்போது காலபுருஷனத்துக்கு 5, அடுத்தது 5 9 1 5 9 வருதுங்களா? ஸோ எந்த ஒரு ஜோதிடர் இருந்தாலும் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் 1 5 9 திரிகோணம் ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா அவங்க மென்மேலும் வளருவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து பேசிட்டு போகலாம். அடுத்தது நம்ம பேச வந்த தலைப்பே தம்பி என்ன சொன்ன, அக்கா நீங்கள் ஒரு தலைப்பு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. அப்படி சரி, இப்போது எல்லாருக்கும் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்த ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஜோதிடர்கள் எல்லாருமே இங்கே லோக்கல்ல இருந்து ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறதில்ல. எல்லாருமே அயல் நாட்டில் போய் தான் ஜாதகம் பார்க்கணும், இல்லை அயல் நாட்டு தான் வச்சு கமர்ஷியலாக பண்ணணும், இப்படிங்கெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. இதை கமர்ஷியல்னு நம்ம சொல்ல முடியாது, அவங்கவுங்களோட ஜாதகம். ஸோ ஒரு அயல் நாட்டுக்கு நம்ம போகணும்னாவே நமக்கு எந்த ராசிகள் நமக்கு வந்து வேலை செய்யணும்? சர ராசிகளும் நீர் ராசிகளும் சம்மந்தப்படணும். அப்போது இந்த ராசிகள் சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் அவங்க வெளிநாட்டுக்கு போக முடியும். இப்போ இந்த அயல் நாட்டுக்கு போயிட்டு வரணும்னாவே அங்கே வந்து அயல் நாட்டுக்கு போனால் வேழத்துவமாக போவாங்க, கல்விக்கு போவாங்க, ஒரு ஆன்மீக ரீதியாக போவாங்க. அப்போது அவங்களுடைய ஜாதகங்கள்லாம் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் அப்ளை பண்ணுது. அதாவது என்னென்னா, அயல் நாட்டில் வந்து அதாவது அங்கே போய் தங்கி இருக்கக்கூடிய பாவமே வந்து 6 7 8 9 12ஆம் பாவம். அப்போது இந்த பாவங்கள் வேலை செய்யும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 7ஆம் பாவம் 12ஆம் பாவம் மட்டும் இண்டிகேஷன் பண்ணும்போது அவங்க அங்கேயே தங்கிடுறாங்க, மேக்சிமம் இங்கே வர்றதில்லை. அப்போது இதில் வந்து குரு இண்டிகேஷன் பண்ணுது அப்படின்னா அவங்க அயல் நாட்டுக்கு போயிட்டு ஆன்மீக சம்மந்தப்பட்டது, ஜோதிட சம்மந்தப்பட்டது விஷயங்களை பேசிட்டு வர்றதுக்காக ஒரு கருத்தரங்கத்துக்காக போயிட்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அயல் நாட்டுக்கு போயிட்டு நம்ம அங்கே தங்கி இருந்து கல்விக்காக போகிறாங்க, உயர்கல்விக்காக போகிறாங்க அப்படின்னு போகும்போது நிறைய விஷயங்களை நம்ம ஆய்வு பண்ணோம். இப்போ ஒரு MBBS doctors, ஒரு இன்ஜினியர், அப்போ இந்த படிப்புலேயே வந்து நம்ம சப்டிவிஷன் நம்ம வந்து நிறைய எடுக்கணும். அப்போது ஏன் இதை சொல்கிறேன்னா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இன்னைக்கு ஒரு துண்டு காகித பேப்பர் இருக்கும், அந்த பேப்பரில் எடுத்து ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னாவே நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு சொல்கிறாங்க, காலையில் மீனாட்சி சுந்தர ஐயா சொன்னார், 1.5 மணி நேரம் பேசியிருந்தாலும் ஒரு 10 கருத்து இருந்தால் கிடைக்கும், கடைசியில் ஒரு 4 பாயிண்ட்ஸ். இன்னைக்கு வந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு எத்தனை கருத்துக்கள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்று இரவு போய் நீங்கள் சிந்தனை பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ப்ராக்டிக்கலில் நம்ம படித்தாலும் நம்ம வந்து அதை ஆய்வு பண்ணணும். அந்த ஆய்வை இரவு நேரத்தில் உட்காந்து ஒரு 10 மணிக்கு மேலே அமைதியாக ஒரு 12 மணிக்கு மேலே மறந்தாலும் உங்களுடைய தாய் தந்தையர், உங்களோட உபாசன தெய்வம், உங்கள் குருநாதர், உங்கள் கடவுள், யார் உங்களுக்கு இன்றைக்கி பேசியிருக்காங்களோ அவங்கள நினைங்க, உங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க, மனசு ஒருநிலைப்படுத்துங்க. ஸோ அப்போ அதுக்கு வந்து மனசு ஒருநிலைப்படுத்தலை அப்படின்னா நமக்கு வந்து தியானங்கள் முக்கியம். ஆனால் அந்த தியானம் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது, சித்தர் வழியில் போகணும். அப்போது நீங்கள் அப்போ வந்து ஜாதகமே நீங்கள் பார்த்தாலும் கூட இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கடல் சார்ந்த பகுதிக்கு போக முடியலைனாலும் கூட இது ஆறு சார்ந்த பகுதியில் போய் நீங்கள் வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். இல்லை அப்படின்னா ஜோதிடருக்குள்ளேயே நிறைய ஈகோ வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு டெஸ்ட் வந்து நிறையா பேர் பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க. அதிலிருந்து யாரும் மீள முடியாமல் இருக்காங்க, வெளியில் சொல்லலை. ஸோ இதுக்கு பரிகாரம் என்னன்னா, நம்ம ஒரு குடும்பமாக இருந்து சீனியர் ஜூனியர் இல்லாமல் நீங்கள் ஒரு பரஸ்பர அன்போட எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச ஆட்கள் கிட்ட நீங்கள் பகிர்ந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வழிகாட்டுவாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல கற்றுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துக்குள்ளே வரும்போது நான் அந்த இடத்துல படித்தேன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தயங்குறாங்க. முதல் ஜோதிடருக்கு என்ன நமக்கு வேணும் அப்படின்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் முன்னாடி வந்து நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வேணும். அப்போ அதுக்கு என்ன வேணும், நம்ம நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும். இப்போ ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை வந்து நீங்கள் எடுத்து உளி வச்சு அடிச்சிங்கன்னா அது என்ன ஆகும்? எப்படி வேணாலும் வடிவமைக்கலாமல்ல. இன்னைக்கு கோயில் கருவறையில் இருக்குது, அந்த சிப்பிக்கு எவ்வளோ வேலைகள், விரல் போகும் என்ன போகும். ஆனால் இன்னைக்கு கோயிலில் ஒரு கருவறைக்குள்ளே போய் நம்ம அந்த சாமியை கும்பிடணுன்னா யாரோட அனுமதி வேணும்? பூசாரியோட அனுமதி வேணும்ல. முன்னாடி என்னதான் துவாரபாலகர், பலிபீடம், நந்தி எது இருந்தாலும் சரி, அங்கே போய் அவர் பூசாரியை நமக்கு அனுமதி கொடுத்தாதான். ஸோ இப்போது ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து அயல் நாட்டுக்கு போகிறேன், இப்போ வந்து பூசாரியாக வேலைக்கு போகிறேன் இப்படி எல்லாம் சொல்கிறத பூரா அந்த குரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். ஜாதகத்தில் குரு வந்து சம்மந்தப்பட்டிருக்கணும், சரராசியிலும் நீர் ராசிலையும். அப்போ கடல் சார்ந்த, அப்போ வந்து கடகம் என்பது நீர் ராசி, இங்கே வந்து விருச்சகம் என்பது நீர் ராசி, மீனம் என்பது நீர் ராசி. அப்போ இந்த மூணுக்கு வேரியேஷன்ஸ் இருக்குல்ல, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பலன் சொல்லணும். ஸோ அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அயல் நாட்டிலேயே வந்து தொழில். அப்போது அந்த நான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக ஒரு 2-3 பாயிண்ட்ஸை மட்டும் சொல்லிடுறேன். அப்போது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவமும் 10ஆம் பாவத்தினுடைய அதிபதி சம்பந்தம் இருந்தால் அயல் நாட்டில் போய் அவங்க தொழில் புரிவாங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ராகு நவாம்சத்தில் 5 10ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் இருக்கணும். அவங்க தான் போய் அயல் நாட்டில் தொழில் பண்ணி ஜெயிக்க முடியும். ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த 2 பாயிண்ட்ஸ் இன்னும் போக போக உங்களுக்கு அது நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா அடுத்து பேசக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்காங்க. அதே மாதிரி 9ஆம் அதிபதியும் 12ஆம் பாவாதிபதியும் இண்டிகேஷன் பண்ணணும்.
இது யாருக்கு எல்லாம் இருக்கு? இப்போ தம்பி மாரிமுத்தெல்லாம் வெளியில போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ அவங்களோட ஜாதகத்துல இருக்கு.
அவர் பொசுக்கு பொசுக்குன்னு போறாரு, அது எப்படி போறது?
அவர் பொசுக்கு பொசுக்குன்னு போறாருன்னா பூர நட்சத்திரம் ஒரு இடத்துல இருக்குமா?
நானும் போறேன் தானே, போறதே இல்லையே.
நீங்களும் பொசுக்கு பொசுக்குன்னு தானே போய் மேடையில் பட்டு பட்டுன்னு பட்டாசு வெடிக்கிறீங்களே. ஸோ இது என்னன்னா, அதே மாதிரி இந்த சதுர்தசி திதியில காலையில அருமையான என்னுடைய நண்பர் பவளக்கண்ணன் அழகா சொன்னாரு. சதுர்தசி திதியில என்னம்மா சொன்னாங்க உங்களுக்கு?
குரு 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 மேட்ரிமோனி ஓபன் பண்ண சொன்னாங்க.
மேட்ரிமோனியல். அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
எனக்கு அது வரலன்னு.
ஏன் வரல? உண்மையால சொல்றேன், அந்த சதுர்தசி திதியில பிறந்தவங்க அதில் கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் 90% நீங்கள் வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக மேட்ரிமோனியல் நீங்கள் நிச்சயமாக வெற்றி கொள்ளலாம். இப்போ கல்யாண மாலை நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஹாரோஸ்கோப் மிஸ்டர் மீரா மேடம் இருக்காங்களா, அவங்களோட ஜாதகத்தில் அது இண்டிகேஷன் இருக்குது. ஸோ இந்த மேட்ரிமோனியல் விஷயத்துக்கு வந்து அந்த சதுர்தசி திதி அருமையாக வேலை. அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி அவங்கள கூப்பிட்டு சதுர்தசி திதியில் கவுன்சிலிங் கொடுத்தோம் அப்படின்னா 100% அவங்க ஒன்றா போயிடுறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஓரையும் பார்க்கணும். மேக்சிமம் அந்த கவுன்சிலிங்கெல்லாம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சவங்களுக்கு செவ்வாய் ஓரையில் உட்காந்து அவங்களுக்கு ஒரு ஆரஞ்சு மிட்டாய், இதுக்கு அதுக்கு என்ன கிரகம் காம்பினேஷன் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போகிறேன், எனக்கு பர்சனலாக கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆரஞ்சு மிட்டாயை கொடுத்துட்டு ஆரஞ்சு பழத்தை டேபிளில் வச்சுக்கிட்டு அவங்கள ஒரு 6 அடி டிஸ்டன்ஸில் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் 3 அடி டிஸ்டன்ஸில் அவங்கள உட்கார வச்சு, அவங்க பேரண்ட்ஸ் 6 அடி டிஸ்டன்ஸில் உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுங்க, நிச்சயமாக ஜெயிக்கும். இதில் பல பேரை நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, அந்த கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்கள வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது பைரவர், அதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு வரிக்கு அல்லது 50-50 பிஸ்கெட் இதை மட்டும் போட்டு வாங்கன்னு சொல்லணும். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து கொண்டு போகலாம். சரி, ஓகே. காலம் கருதி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த விஜய பூபதி ராஜா அவர்களுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
சிம்மநாயகி பொன்னாடை பற்றி கௌரவிப்பார். வாங்க கவிதாக்கா வாங்க.